விஜய்க்காக கூடுன கூட்டம் தானே.
விஜய்க்காக கூடுன கூட்டம். ஆட்சி அதிகாரத்துல யார் இருக்கு? போலீஸ் யார் கீழே இருக்கு?
ஆ, தமிழக அரசு
மாநில நிர்வாகம் யார் கீழே இருக்கு? உளவுத்துறை யார் கீழே இருக்கு? என்ன சார் யாருக்கு காது குத்திட்டு இருக்கீங்க நீங்க?
உடனே பிரச்சனை உடனே தமிழ்நாடு திரும்பி வந்துட்டாரு.
ஏன் திரும்பி வந்துட்டா? திரும்பி ஏன் போயிட்டாரு? திரும்பி வந்த கதையை பேசணும், ஏன் போனீங்க நீங்க?
அது டிபேட்டுக்குள்ளது தான்.
ஏன் சார் முதலமைச்சர் கீழே இருக்க துணை முதலமைச்சர் செய்யற விஷயமா சார் இது? நீங்க
நான் அந்த ஸ்பாட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வாந்தி எடுத்துட்டு வந்தேன் வெளியில.
ஆ பாத்தீங்களா, போனவங்களுக்கே வாந்தி வருது, அங்க இருக்கிறவங்களை யோசிச்சு பாருங்க.
அந்த எண்ணூறு
விஷயங்கள் அறிவு இல்லாம என்ன பேசுறாங்க?
அறிவு இல்லாமல் அப்படி என்ன அவங்க பேசிட்டாங்க.
முன்னாள் முதலமைச்சரை கொச்சைப்படுத்தி பேசுறாரு, அதுக்காக ஒரு திருவிழா, அப்புறம் ஒரு கூட்டம்ன்றார். ஏன் விஜய் பேரை டைரக்டா சொல்லுங்களேன், ஏன் தைரியம் இல்ல? நான் நேரா விஐபி பாஸ் வாங்கிட்டு சிவப்பு கம்பளத்துல நடந்து வந்து நான் பத்து கோடி ரூபாய் கார்ல ஆ ஒரு கோடி ரூபாய் வாட்சை கட்டிட்டு வந்துட்டா நான் பெரிய ஆள் கிடையாது, டான் கிடையாது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் சிவசங்கரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பாட்டெல்லாம் வெளியிட்டு சும்மா பட்டாசா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை எதிர்கட்சியிலேருந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம துணை முதலமைச்சரை நீங்கள் கேட்கறதுக்கு நல்ல இனிப்பாக இருக்குது, எல்லாமே ஓகே. அப்புறம் ஏதோ மனிதநேய தலைவரா,
ஆ, மனிதநேய தலைவர்.
மனிதநேய தலைவர் அப்படின்னு நிறைய என்ன பண்ணுறது, அதை எப்பவுமே அவங்களுக்கு ஆடல் பாடல் அந்த மாதிரி எப்பவுமே ஒரு சந்தோஷமாக அவங்களே அவங்க சந்தோஷப்படுத்துகிற விஷயங்கள் செய்வாங்க. துணை முதலமைச்சர்ன்ற வார்த்தையை சொன்னதுனால நான் சொல்கிறேன். இளைஞரணி தலைவர்னு சொல்லியிருந்தா நான் அந்த விவாதத்துக்கு வந்திருக்க மாட்டேன்.
அவர் துணை முதலமைச்சர் தானே.
அதுதானே, அதனால தான் நான் அந்த விமர்சனம் வைக்கிறேன். அவங்க கட்சிக்கு அவங்க இளைஞரணி தலைவரை கொண்டாடினா அது அவங்க என்னென்ன பண்ணிட்டு போகலான்னா, இப்போ துணை முதலமைச்சர் என்று சொன்னாலும் அதை மனிதநேய தலைவர்ன்றீங்க. மனிதநேய தலைவர்னா என்னன்னு தெரியுமா சார்? இந்த மனிதநேய தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? கரூரில் நாற்பத்தோரு உயிர்கள் போன போது இவர் எங்கே இருந்தார்? மனிதநேயத்துக்கு மீனிங் தெரியுமா?
நைட்டே வந்துட்டார் ஹாஸ்பிட்டலுக்கு.
அதனுடைய டெஃபனேஷன் தெரியுமா? நைட்டே வந்துட்டார். வந்துட்டு அங்கேயே ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி எல்லா உதவிகளும் செஞ்சு ஆறுதல் படுத்தி ஆஸ்வாசப்படுத்திட்டு போனாரா
இல்லை, நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட விஜய் கரூருக்கு வரலங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதுதானே பெரிய அலிகேஷன்.
சார்? அவர் தான் நீங்கள் தற்கூரின்றீங்களே சார், அதை ஏன் சார் அவர்கிட்ட எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் அவங்கள தான் தற்கூரின்றீங்கள, அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்களா?
பட் விஜய்க்காக கூடின கூட்டம் தானே,
ஆட்சி சார் நான் ஒரே ஒரு என்ன சார் நீங்கள் திரும்ப இப்படியே பேசுறீங்க?
விஜய்க்காக கூடின கூட்டம் தானே அது.
விஜய்க்காக கூட்டின கூட்டம், ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கு? போலீஸ் யார் கீழே இருக்கு?
ஆ, தமிழக அரசு.
மாநில நிர்வாகம் யார் கீழே இருக்கு? உளவுத்துறை யார் கீழே இருக்கு? என்ன சார் யாருக்கு காது குத்திட்டு இருக்கீங்க நீங்க? துணை முதலமைச்சருக்கு கொண்டாட்டம்ன்றீங்க. துணை முதலமைச்சர் கொண்டாட்டம், மனிதநேய தலைவர், அப்புறம் எதிர்காலமே வா. யாருடைய எதிர்காலம்? யாருடைய எதிர்காலம்? அவருடைய எதிர்காலத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பாட்டு போடுவாங்க, அவங்கவுங்க எதிர்காலத்துக்கு அவங்க போட்டுப்பாங்க. அதனால தான் எல்லாம் அரைகுறை ஆடையோடு டான்ஸ் ஆடிக்கிட்டு கவர்ச்சியா. இதுதான் திமுகவுடைய புத்தி.
நானும் அந்த வீடியோஸ் பார்த்தேன்.
மனிதநேய தலைவரா ஆ
நானும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த அரைகுறை, அந்த கரகாட்டம், அதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ம் அது கரகாட்டமா ஒயிலாட்டமா என்ன ஆட்டம்?
ஆக்சுவலி ஏதோ ஒரு ஆட்டம், ஆக மொத்தத்தில் ஆட்டம்.
ம் என்ன தோணுச்சுன்னா, நாட்டு மக்களை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நாங்கள் அவதூறு திருவிழா, அறிவில்லாத திருவிழா இப்படிலாம் நடத்திட்டு இருப்போம்.
என்ன தோணுச்சு உங்களுக்கு?
யார் எங்கே செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் கேமரா போயிடும், நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் மலர் வளையம் போயிடும். செத்தம் வீட்டில் கூட விளம்பரம் பண்ணுறவங்க தானே சார் இவங்க. ஆ அன்றைக்கி ஒரே ஒரு அடிதாக உடனே ஓடுறாங்க. குடும்பமே ஒட்டுமொத்த குடும்பம் ஓடி போச்சு, சாத்தான் குளத்துக்கு ஓடி போச்சு. கொரோனா நேரத்தில் பாஸ் அனுமதி இல்லாத நேரத்தில் கூட ஓடி போனாங்கன்னு நினைக்கிறேன் நான், முதல் இதில், முதல் கொரோனா அலையில். ஸோ இவங்களோட வேலையே என்னென்னா விளம்பரம் பண்ணணும். அவங்களுக்கு உணர்வுகள் இருந்தாலோ உள்ளத்தில் ஈரம் இருந்தாலோ இதெல்லாம் செய்வாங்களா? ஒரு நாற்பத்தோரு பேர், ஒரு பத்து குழந்தைங்க, சின்ன குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை, அஞ்சு ஆறுன்னு இறந்து போயிருக்கு. ஒரு துணை அம துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகன்ன்றதுனால தான் உடனே ஓடி போனீங்க. துபாயில் என்ன தலை போகிற காரியம் எங்குதாங்க வேற?
ஆனால் துபாயிலேருந்து கிளம்பி வந்துட்டாருன்னு அது பெருமையாக தான் பேசிக்கிட்டாங்க திமுக.
என்ன யார் அந்த யார் பெருமை பேசிக்கிட்டாங்க சார்?
துபாயில இருந்தாலும்
இதை போய் பெருமை பேசுகிற விஷயமா சார் இது?
உடனே பிரச்சனை உடனே தமிழ்நாட்டு திரும்பி வந்துட்டாரு.
ஏன் திரும்பி வந்துட்டா திரும்பி ஏன் போயிட்டாரு? திரும்பி வந்த கதையை பேசணுங்க, ஏன் போனீங்க நீங்கள்?
அது டிபேட்டுக்குள்ளது தான் அது.
ஏன் சார் முதலமைச்சர் கீழே இருக்க துணை முதலமைச்சர் செய்கிற விஷயமா சார் இது? மக்கள் பிரதிநிதிகளே அங்கே இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். துணை முதலமைச்சர் நீங்கள் பட்டத்தை மட்டும் வாங்கிட்டா போதுமா? கலைஞருடைய பேரை, ஸ்டாலினுடைய புள்ளன்னு டிக்கெட்டை வாங்கிட்டு உடனே போய் விஐபி சீட்டில் உட்காந்துறீங்க. அதுக்கெல்லாம் மட்டும் எல்லாத்தையும் கொண்டாடுறீங்க. ஆனால் மக்களுக்கு பிரச்சனை நாங்கள் ஓடி போயிடுவோம். எங்களுக்கு டெல்டாவில் விவசாயி வந்து அவன் விவசாயத்தை வாங்கி அறுவடை பண்ண முடியாமல் செத்து போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, தற்கொலை பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை. கோயம்புத்தூரில் வன்கொடுமை நடந்தால் கவ கவலை கிடையாது, விழுப்புரத்து நடந்தால் கவலை கிடையாது, ராமேஸ்வரம் நடந்தால் கவலை கிடையாது, கள்ளச்சாராயத்தில் தொண்ணூறு பேர் இறந்தாலும் கவலை கிடையாது. எவ்வளோ மனித நேயம், ஐயோயோ மனித நேயத்தெல்லாம் பார்த்து இப்போ இருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ மனித நேயம், கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க. நீங்கள் வேற என்னவோ வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, உதயநிதி ஸ்டாலினை வந்து மனிதநேயம் நாளை எதிர்காலமேன்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு கோவமா? இல்லை இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு எதிர்காலமேங்கிறீங்க, நம்பிக்கையேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கோபமான்னு கேட்குறேன்.
ஆ அதுதான் நான் கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன், எந்த ஒரு விவாதமும் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? அவங்க வைக்கிற வார்த்தைகள்லேருந்து தான் வர வைக்கும். மனித நேயன்றீங்க. நான் மனித நேயத்துக்கு வந்து நீங்கள் எதிர்கட்சியாக இருந்த போது நாங்கள் யாரும் அதை கேட்கல. நீங்கள் கேக்கு வெட்டிக்குங்க, ஊட்டிக்குங்க, எதனா பண்ணுங்க, நாங்கள் அதை பற்றி கவலைப்படல. நீங்கள் இன்றைக்கி ஆட்சி அமைச்ச பிறகு இத்தனை இப்போ முடிய போகுது, எலெக்ஷனே வரப்போகுது, என்ன மனித நேயத்தோடு நடந்தீங்க? ஆ தென் மாவட்டங்களில் வந்து கால்நடைகள்லாம் அடிச்சு போச்சு, எல்லா உடைமைகளும் அடிச்சு போச்சு. இங்கே வட சென்னையில் எண்ணூரில் இருபது கிராமங்கள் மூழ்கி போச்சு எண்ணெய் கசிவுனால. கட்ட துணி கூட கிடையாது. நான் இன்னைக்கு சவால் விடுறேன், ஒருத்தராவது அந்த முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ முழங்கால் அளவு தண்ணியில் நின்னாங்கன்னு ஒரு ஃபோட்டோ காட்டுங்க பார்க்கலாம். சவால் விடுறேன்.
அவங்க கவுன்சிலருங்க, எம்எல்ஏங்க, உள்ளாட்சித்துறை மந்திரி யாருமே இல்லை. அப்புறம் என்ன சார் சும்மா பேருங்களை போட்டுக்கிட்டு நம்ம பேரை போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க நீங்கள்.
நான் அந்த ஸ்பாட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வாந்தி எடுத்துட்டு வந்தேன் வெளியில.
ஆ பார்த்தீங்களா, போனவங்களுக்கே வாந்தி வருது.
அந்த எண்ணூறு
அங்கே இருக்கிறவங்கள யோசிச்சு பாருங்க. நான் அதை தான் சார் யோசித்தேன். ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் கரண்ட் ஆஃப் ஆனால் நம்ம எவ்வளோ க நான் உண்மையாக உணர்ந்தேன், பத்து நாள் கரண்ட் ஆஃப் ஆனால் எவ்வளோ கஷ்டம். ஒரு சின்ன ஒரு இடையூறு நம்ம வீட்டில் ஏதாவது சின்னதாக வந்தால் கூட நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க. மீனவ கிராமங்கள்லாம் இருபது கிராமங்கள் பாதிக்கப்பட்டது எண்ணெய் கசிவுனால. வட சென்னை டோட்டல் கொலாப்ஸு. அப்போல்லாம் எங்கே சார் போச்சு இந்த மனிதநேயம்? ஒரு பொறுப்பை வந்து நீங்கள் நல்லவங்களோ கெட்டவங்களோ உங்கள் வாக்குறுதி நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க, அதுக்காவது உண்மையாக இருக்கணும்ல சார். வீரமே இல்லாமல் இருந்தால் எப்படி சார் அது?
இல்லை, அதே தான் நான் கேட்குறேன். Udhayanidhi Stalin உங்களுக்கு எதிரி எதிரி கட்சி. அவர் இன்னைக்கு பிறந்த நாள், அவர் நல்லவரோ கெட்டவரோ ஒரு வாழ்த்திடலாமே. ஆனால் அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த
சார் நான் அவரை வாழ்த்துற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் இல்லை சார். அவர் ராஜராஜ சோழனுடைய ராஜேந்திர சோழனுடைய மகன் போல இந்த ஒரு என்ன துரைமுருகன் சார் சொல்கிறாரு. ராஜேந்திர சோழனாவே சொல்லிட்டாரு. யாரு? அறிவு திருவிழாவில். அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் நாங்கள் எங்களை போல் சாமானியர்கள் சொல்ல முடியுமா சார்? அவங்களாம் பெரிய ஆளுங்க சார்.
அறிவு அறிவு திருவிழாவை அவதூறு திருவிழான்னு கமாண்ட் அடிச்சது, விமர்சனம் பண்ணது விஜய். விஜய் கிட்ட இருந்து இப்ப நீங்க அந்த வார்த்தையை வாங்கிட்டீங்களா?
இல்லையே, நான் அதுக்கு முன்னாடியே விமர்சனம் பண்ணிட்டேன்.
ஆ,
அறிவு திருவிழான்னு ஒன்று வச்சுக்கிட்டு அறிவே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு நான் சொன்னேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அப்படி ஒரு விமர்சனம் அறிவு திருவிழாவில் அறிவே இல்லாம பேசுறாங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க?
சார் அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள் அங்கே எத்தனையோ பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆளுங்கட்சியா இலக்கியம் சார்ந்தோ இல்லை எத்தனையோ விஷயங்கள் அறிவு இல்லாமல் என்ன பேசுறாங்க?
அறிவு இல்லாம அப்படி என்ன அவங்க பேசிட்டாங்க?
முன்னாள் முதலமைச்சரை கொச்சைப்படுத்தி பேசுறாரு, அதுக்காக ஒரு திருவிழா, அப்புறம் ஒரு கூட்டம்ன்றார். ஏன் விஜய் பேரை டைரக்டா சொல்லுங்களேன், ஏன் தைரியம் இல்லை? தெம்பு திராணி இருந்தா சொல்லிட்டு போங்க. ஏன் அந்த தெம்பு திராணி இல்லை?
இப்ப விஜயை பார்த்து அவங்களாம் பயப்படுறாங்களா?
அட்டை கத்தின்றீங்க, அப்ப நீங்க என்ன கத்தி?
அவங்க என்ன கத்தி?
ஆ மாவீரர் அலெக்சாண்டர் கையில் இருந்த கத்தியா நீங்க? ஏன் சார் நீங்கள் வேற ஒன்று, நீங்கள் கலைஞருடைய பேரை, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மகன் அடையாளத்தை வச்சுட்டு வந்துட்டா அதுவா சார் வீரம்? யாருக்குமே இந்த பூமியில யாருக்குமே தெரியாத ஒரு மனிதனாக பிறந்து எந்த பின்புலம் இல்லாமல் அரசியலுக்கு வந்து பல்வேறு துரோகங்களை சந்திச்சு சூழ்ச்சி கீழ்ச்சி எல்லாத்தையும் தாண்டி எல்லா களத்துல பணி செஞ்சு அடிச்சு நொறுக்கிட்டு ஒருத்தர் மேலே வர்றவங்க டானா. சும்மாவே நான் விஐபி டிக்கெட் வாங்கிட்டு ஏசி காரை இருபது கோடி ரூபாய் காரில் வந்து உள்ள நுழைஞ்சு உட்காந்துருவேன் நான் டானா?
இப்ப எடப்பாடி பழனிசாமியை டான்னு சொல்றீங்க. ஏன்னா டானுக்கெல்லாம் டான் எடப்பாடி.
டானுக்கு டான்.
என்ன காரணத்தினால edappadi palanisamy டானுக்கெல்லாம் டான்?
ஒரு சாமானிய மனிதரா, ஒரு விவசாயியா, ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு சின்ன கிராமம்,
நான் வேணா இது இப்படி கேட்கிறேனே, யார் அடிச்சு edappadi palanisamy டானுக்கெல்லாம் டானா மாறினாரு?
யாரை அடிக்கலன்னு சொல்லுங்க.
யார் அடிச்சாரு? நீங்க
நீங்க யாரை அடிக்கலன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் விளக்கத்தை சொல்றேன்.
நீங்களா யாரெல்லாம் edappadi palanisamy அடிச்சாருன்னு சொன்னீங்க?
இல்ல இல்ல, யார் அவர் அடிக்கல, யாரை அடிக்காம விட்டாருன்னு சொல்லுங்க.
ஆ,
யார் அடிக்காம விட்டாரு? எவ்வளோ கடுமையான சூழ்நிலையில இந்த ஆட்சி இன்னைக்கு போவோம் நாளைக்கு போவோம், நம்பிக்கை கோரும் தீர்மானம், நம்பிக்கை இல்லா தீர்மானம் திமுக கொண்டு வருது. எவ்வளோ பெரிய திமுக?
ஆ அம்மாவே ஆட்டி வச்ச திமுக, புரட்சி தலைவரையே நீக்கின திமுக, சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க புரட்சி தலைவரும் அம்மாவும். அந்த திமுகவை ஒரு சாமானியர் எப்படி தட்டி விட்டு போனார் பார்த்தீங்களா? இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிடும் ஜோசியம் சொன்னாங்க. இடைத்தேர்தலில் பதினோரு இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதில் போயிடும் இருக்கு ஆட்சியேன்னாங்க. அதில் ஒம்பது ஜெயிச்சு நாலு மா நாலு வருஷம் ரெண்டு மாதம் ஆட்சியை பூர்த்தி பண்ணார் பாருங்க. அதனால டான் என்ன நீட்டை வந்து ஏற்றுக்கிட்டான். ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்திட்டு யாருமே கோரிக்கை வைக்காத போது ஏழரை பர்சன்ட்டை கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு எட்டாத கனவாக இருந்த நீட்டை வந்து ஒரு ஆறுநூறு மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தார் பாரு. அதனால நான் டான்ன்றேன்.
அப்ப அண்ணாமலை அடிச்சதுனால டானுக்கெல்லாம் டானுன்னு சொல்லல, சசிகலா தினகரனை ஓபிஎஸ் அடிச்சதுனால செங்கோட்டையன் அடிச்சதுனால டானுக்கு டானா டான்னு சொல்லல.
அண்ணாமலையை ப நான் இப்போ எல்லாமே பாருங்க, அவர் பாருங்க, நான் இப்போ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் டானுன்னு நான் பேச வரல. பிரதான எதிரி திமுகவை அடிச்சாரா இல்லையா? சட்டையை கிழிச்சிட்டு கவர்னர் மாலைக்கு போனார், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து. அந்த தீர்மானத்தில் ஜெயிச்சாரா இல்லையா? திரும்பவும் ஒருத்தி அதில் வந்து இதே ஓபிஎஸ் எதிர்த்து ஓட்டு போட்டார். அப்போ சபாநாயகர் மேலே கொண்டு வர்றாங்க. பதினெட்டு எம்எல்ஏ தூண்டி விட்டாரு டிடிவி தினகரன், அவரை அடிச்சாரா இல்லையா?
அப்ப edappadi palanisamy அடிச்ச முதல் அடி ஓபிஎஸ் தான்.
இந்த அடிக்கு ஒன்னே ஒன்று சார், ஓபிஎஸ் நாங்கள் அடிக்கல, அது சசிகலா குடும்பம் அடிச்சது. தர்ம யுத்தம் அவங்கள எடுத்து தான் அவர் நடத்தினார். நாங்கள் யாரும் அவரெல்லாம் அடிக்கல. ஏன் நாங்கள் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவரே அடங்கி போயிடுவார். சசிகலா குடும்பம் தான் அவர் அடிச்சுது, சசிகலா குடும்பத்துக்கு எதிராக தான் அவர் தர்ம யுத்தம் நடத்தினார். அது ஒரு பெரிய ஸ்டோரி. நான் இது எதுவுமே தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் நடிச்ச அவர் டான்னு நான் சொல்ல வரல. ஒரு பிரதான திமுக எழுபத்தைந்து வருட கட்சியை அம்மா புரட்சி தலைவர் எதிர்த்த ஒரு கட்சியை ஒரு சாமானியர் தினம் குடைச்சல் கொடுத்தீங்க. பதினெட்டு எம்எல்ஏ குடைச்சல், நம்பிக்கை இல்லா தீர்மானம், நம்பிக்கை ஒரு தீர்மானம், இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிடும்னு அதையெல்லாம் உடச்சி முழுமையாக பூர்த்தி பண்ணி இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து உங்களை சட்டசபையில் தெறிக்க விடுறாரு பாரு, அந்த டானை சொல்கிறேன் நான்.
அப்பனா அரசியல் சாணக்கியர் edappadi palanisamy அப்படி சொல்ல வரீங்களா?
இதில் என்ன சந்தேகம்?
ஆ,
போட்டுக்கலாம் தலைப்பு, போட்டுக்கலாம் தலைப்பு. முடியலல்ல. இப்போ எத்தனை பேர் நான் நம்பர் டூவாக இருந்தேன் புரட்சி தலைவர்கிட்ட, நம்பர் த்ரீயாக இருந்தேன், நான் இப்படி இத்தனாவது ரோல இருந்தேன், இத்தனாவது வரிசையில் இருந்தேன்னு சொன்னாங்க. யாராவது முடிஞ்சதா?
நீங்க செங்கோட்டையனை சொல்றீங்களா, கே சி பழனிசாமியை சொல்றீங்களா, ஓபிஎஸ் சொல்றீங்களா, சசிகலாவை சொல்றீங்களா, டிடிவி தினகரனை சொல்றீங்களா,
நான் இப்படி சொல்றவங்கள பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் சொன்னவங்கள பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன். நான் அம்மா முதுகுக்கு பின்னாடி அரசியல் பண்ணேன். ஆ
சசிகலாவை சொல்றீங்க? இல்ல மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் அப்படி புரிஞ்சுப்பாங்க.
இல்லை, அதுதான் சார் நான் அப்படி இல்லைங்க, அப்படி சொன்னவங்க எல்லாரையுமே நான் சொல்கிறேன். ஆனால் எல்லாரையும் அடித்து இன்னைக்கு அதிமுகன்ற கட்சிக்கு வழி நடத்துகிறாருன்னா அப்போ அவர் டான் தானே. பிரதான கட்சி திமுகவையும் எதிர்க்கிறாரு, குடைச்சல் கொடுக்குறவனையும் அடக்குறாரு. இதுதான் சார் ஆளுமை. நான் நேராக விஐபி பாஸ் வாங்கிட்டு சிவப்பு கம்பளத்தில் நடந்து வந்து நான் பத்து கோடி ரூபாய் காரில் ஆ ஒரு கோடி ரூபாய் வாட்சை கட்டிட்டு வந்துட்டா நான் பெரிய ஆள் கிடையாது, டான் கிடையாது. நீங்கள் அது ஒரு இளைஞரணி இப்போ வந்து ஒரு கட்சி ரீதியாக கொண்டாடுங்க. நீங்கள் துணை முதலமைச்சர்னு சொன்னதுனால
இல்ல அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு அன்பில் மகேஷ் அல்ல அமைச்சர் அன்பில் மகேஷ் தான் அந்த பாடலே வெளியிட்டார்.
திரும்ப திரும்ப துணை முதலமைச்சர் துணை முதல் ஆமாம் சார், எல்லாம் எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மாட்டேங்க தான் சார்.
கவனிச்சிங்களா? ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
எல்லாமே வாரிசு தானே.
அவங்களாம் பேரரசு, அந்த பேரரசு கீழே இருக்கிற சிற்றரசர்கள். அவர் யார்? அவர் யார் சார்? அன்பில் பொய்யாமொழி யார்? எழிலன் யார்? துரைமுருகன் கதிரானந்த் யார்? ஆற்காடு வீராசாமி பையன் கலாநிதி வீராசாமி யார்? தயாநிதி மாறன் யார்? இப்படி நிறைய நான் சொல்லிட்டே போவேன். மொத்தமே வாரிசுகள் தானே. ஒரே சக காலத்தில் ஒன்றா கை கோத்து விளையாடி கில்லி கில்லி அது இது விளையாடி ஒன்றா வந்தவங்க தானே.
ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டு தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
சொல்லுங்க,
மக்கள் இவங்க எல்லாமே ஏத்துக்கிட்டு தானே ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்றேன்.
எந்த பிராண்டை வச்சு ஓட்டு போட்டாங்க?
திமுக
திமுகவை யார் தொட்டு வச்சது?
ஆ அண்ணா
ஆ, அண்ணா சொல்லிட்டு போனாரா? அண்ணா சொல்லிட்டு போனாரா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். ஐம்பெரும் தலைவர்களை உருவாக்குனாரு. எத்தனை மொழிப்போர் தியாகிகள் தீ குளிச்சாங்க? அவங்களாம் எங்கே இருக்காங்க? எத்தனை பேருடைய தியாகம், எத்தனை பேரோட உழைப்பு, எத்தனை பேரோட வேர்வை, எத்தனை பேரோட ரத்தத்தை உறிஞ்சி வளர்ந்த கட்சி சார் அது. உறிஞ்சின்னு சொல்ல முடியாது, தியாகம் அப்படி சொல்லிக்கலாம். தியாக தன்னையே தியாகப்படுத்தி இந்த இயக்கத்தை வளர்த்துருக்காங்க அறிஞர் அண்ணா. ஐம்பெரும் தலைவர்களை வச்சாங்க. நாவலர் எத்தனாவது இடத்துல இருந்தார்? மதியழகன் எத்தனாவது இடத்துல இருந்தார்? ம், சத்தியவாணி முத்து இவர் எத்தனாவது இடத்துல இருந்தார்?
இவ்வளோ குற்றச்சாட்டையும் இவ்வளோ விஷயங்களையும்
அப்போ இதையெல்லாம் கருணாநிதி செய்யும் போது அவர் மாபெரும் தலைவர்.
இல்லை இவ்வளோ விஷயங்களையும் உதயநிதி ஸ்டாலினுடைய, அதுவும் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் சொல்லணுமா?
என்னது? நான் தான் சொல்கிறேன், நான் வந்து வாழ்த்துறதுக்கு நான் அவங்கள மாதிரி பெரிய ஆள் கிடையாது. நான் வந்து ராஜா விட்டு கண்ணுக்குட்டி கிடையாது. அவர் ராஜேந்திர சோழன் துரைமுருகன் சொல்லிக்கிறாரு. அவரை மாதிரியே இருக்கிற ஒரு ராஜா துரைமுருகன் சாரை யாரை வாழ்த்திட்டு போகலாம். நான் ஒரு சாமானியர், எதிர்கட்சின்றதை கூட தாண்டி விட்டுடுங்க. நான் ஒரு சாமானியர் சிவசங்கரி. எனக்கு என்ன பிரச்சனை இருக்கணும்? நான் போகிற இடத்துல மழைநீர் வடிகால் சரியாக இருக்கணும். என்னை போன்ற பெண்கள் வெளியே போகும்போது சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இருக்கணும். எந்தவித வரி உயர்வும் இல்லாமல் இருக்கணும். விலைவாசி கட்டுக்குள்ளே இருக்கணும். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். கஞ்சா இருக்கக்கூடாது. இதை தான் நான் எதிர்பார்ப்பேன். இது இல்லாத ஒருத்தரை நான் எப்படி சார் வாழ்த்த முடியும்? நான் எப்படி வாழ்த்த? நான் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நான் வாழ்த்த முடியும்.
ஒருவேளை துணை முதலமைச்சரை வாழ்த்துவதற்கு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் சிவசங்கரி அவர்களுக்கு மனசு இல்லை அப்படின்னு பாத்துக்கலாமா?
மனசே இல்லை சார். நான் மனசு கிடையாது. நான் இப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நான் மகிழ்ச்சியாக இருந்து வாழ்த்து சொல்லலாம். நான் மகிழ்ச்சியாக இல்லாத போது நான் எப்படி அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியும்?
உங்களை சுத்தி இருக்கிற யாருமே மகிழ்ச்சியா இல்லை.
நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா இல்லை, அவங்களோட பிரதிநிதியாக நான் பேசுகிறேன். ஒரு பிரதான எதிர்கட்சியின் செய்தி தொடர்பாளராக அவங்களின் சார்பாக நான் பேசுகிறேன். இங்கே மகிழ்ச்சியாக இல்லை. இன்னைக்கு விவசாயி வந்து வேர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி ஒரு விவசாய குழந்தை போல நடத்துகிறா. அந்த நெல்மணிகள் இருபது நாளாக கொட்டி கிடக்குது, முளைச்சி போய் கையில் வச்சுட்டு நிற்கும் போது நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? கோயம்புத்தூர்ல ஒன்று நடக்குது, அதை பற்றி பேசுறதுக்குள்ளேயே ரா விழுப்புரத்தில் ஒன்று நடக்குது, விழுப்புரத்தில் நடக்குது முடியும் ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் நடத்த முடிச்சு திருப்பி விழுப்புரத்துலேயே ஒரு ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாரு. அப்புறம் எப்படி செய்ய முடியும்? ஆணவ கொலை நடக்குது, ஆதாய கொலை நடக்குது, நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, ஒரு துயரம் தேவையா? சரியான பாதுகாப்பு கொடுத்த சார். இப்போது மேற்பார்வை உச்சநீதிமன்றம் வச்சிருக்கு இந்த வழக்கில், கரூர் வழக்கில். அதில் உண்மையாகவே யார் குற்றவாளின்னா அவங்க தண்டிக்கப்பட போகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அடிப்படை கருத்து அடிப்படை கருத்து என்ன? அங்கே நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா வேணாவா? அப்படி பாதுகாப்பு நீங்கள் கொடுக்குற விஷயத்த உங்கள் பேச்சை கேட்கலன்னா அங்கே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? விஜய் அவர்களை என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக ஸ்பாட்டுக்கு போய் நிறுத்தியிருக்கணும்.
நிப்பாட்டிருக்கணும்.
அதை செய்ய தவறது யாரு? இந்த இந்த ஸ்டூடியோவுக்கு நான் வரேன் சார், உங்களை நம்பி நம்பி வரேன். அப்போ இங்கே எனக்கு தேவையான விஷயங்களையும் பாதுகாப்பையும் கொடுத்து அந்த ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
எங்களுடைய கடமை.
அந்த பொறுப்பு நம்ம எங்கே போகிறோமோ அந்த இடத்துக்கான பொறுப்பு இருக்குது. அப்படியே அரசு வந்து மாவட்ட நிர்வாகம் தவறிடுச்சு முழுக்க முழுக்க. நீங்கள் வந்து கரூர் விஷயத்த சொல்கிறீங்க, கள்ளச்சாராய விஷயத்துக்கு என்ன சொல்வீங்க?
தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் உனக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒரு கேடா அப்படின்னு கேட்க வரீங்களா?
இதுல என்ன சார் சந்தேகம்? உண்மையே அதுதானே சார்.
இல்லை, நீங்க சொல்லா இதைத்தான் இவ்வளோ நேரம் சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல் ஆமாம் ஆமாம், சொல்லாமல் இல்லை, அது இதுதான் உண்மைன்ற நான் உண்மை இதுதான் சொல்கிறேன். வா எதிர்காலமே வா வா எதிர்காலம்னா யாருடைய எதிர்காலத்துக்கு?
அழ அழகா பாடுறீங்க.
உங்களுடைய எதிர்காலத்துக்கு தான் நீங்கள்
அந்த பிறந்தநாள் பாட்டை நல்லா பாடுறீங்க.
சார். ஐயோ, நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லை சார். நான் சாதாரண சாமானியர், அதிமுக தொண்டர், சக மனிதர்களோடு வாழக்கூடிய ஒரு சாமானிய ஒரு மனுஷி சார்.
ஓகே,
நான் வா எதிர்காலமே வா வான்னா யாருடைய எதிர்காலத்துக்கு?
பரவாயில்ல. பாட்டு பாடி கூட அதிமுகவிலேருந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னா சந்தோஷமா தான் இருக்கு.
வாழ்த்து இல்லை சார், எதிர்காலம்ன்றாங்களே, யாருடைய எதிர்காலத்துக்குன்னு ஒன்று இருக்குல்ல. யாருடைய எதிர்காலம்? உங்களுடைய எதிர்காலத்துக்கு தான் நீங்கள் கொழுத்து போயிட்டுக்கிறீங்க. ஆ, விஐபி கேட்டகரியில் இருக்கீங்க, விவிஐபி எலைட் குரூப், நீங்கள் எலைட் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. வேற என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் சொல்லுங்கள்? எளிய மக்களுக்கான அரசியலாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க சார். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது போக்சோ வழக்குகள் ரிப்போர்ட் ஆகாமல் சொன்னது இந்த அரசு. ரிப்போர்ட் ஆனது எவ்வளோ, ரிப்போர்ட் ஆகாது எவ்வளோ இருக்குது, ரிப்போர்ட் ஆனது வரைக்கும் இவ்வளோ. வெளியே சொல்லிக்க முடியாமல் அசிங்கன்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அப்படி நிறையவே இருக்குது. போக்சோ வழக்குகள் அதிகமாக இருக்குன்னு கீதா ஜீவன் சொல்கிறாங்களா? அது எவ்வளோ வெக்கக்கேடு, எவ்வளோ வெக்கக்கேடு.
மக்களுக்கு ஒரு வேளை அவேர்னஸ் அதிகமாக வந்து அதிகமாக படித்தவங்க முன் வந்ததுனால இது முறைப்படி வழக்கா பதிவு பண்ணுறதுக்கு துணிச்சலோடு வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாமா?
இப்போ ஐம்பது வருஷத்துக்கு பின்னோக்கி போய் இல்லை, இப்போ ஐம்பது வருஷம் பின்னோக்கி போய் பேசுகிறீங்களா, இல்லை ஐம்பது வருஷம் கழிச்சு பேசுகிறீங்களா? கல்வி அறிவில் எந்த மாநிலம் சிறந்த மாநிலம் சார்?
தமிழ்நாடு, கேரளா
ஏதோ இவங்க வந்த இவங்க விட்டுட்டு போகும்போது எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் உயர்கல்வி. நாங்கள் விட்டுட்டு வரும்போது எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட். பத்து வருஷம் கழிச்சு பண்ண வேண்டியதை முன்னாடியே பண்ணிட்டோம், நாங்கள் உருவாக்கி வச்சோம்.
இப்போ ஐம்பத்தாறு பர்சன்டேஜ். ம்
கல்வி அறிவு எப்போ வந்தாச்சு சார். கொடுமை அதிகமாயிடுச்சு சார். நீங்கள் உடனே இப்படி சொல்லிடுவீங்களா? ஆ, எனக்கு ஏழாயிரம் கொலை நடந்திருக்கு, இத்தனை நாள் கொலை கொலையெல்லாம் மறைச்சிட்டாங்க, திமுக வந்து தான் கண்டுபிடிச்சுனா கொலையை போய் மறைக்க முடியுமா? ஏழாயிரம் கொலை சார்,
அன்புமணி ராமதாஸ் பயங்கரமாக இன்னைக்கு குற்றம் சாட்டியிருக்காரு.
ஏழாயிரம் கொலை சார். உடனே ஓ இத்தனை நாள் கொலையெல்லாம் மறைச்சி வச்சுருந்தாங்க, இந்த அரசு தான் வந்து கண்டுபிடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது இருக்குது. கொடுமை தாங்க முடியல. இன்னொன்று கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை அடித்தான், அந்த மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. இப்போ தான் சார் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய அடக்குமுறை இருக்குது சார். பாதிக்கப்பட்டே குற்றவாளி ஆக்குறாங்க சார். வேங்கை வயல் போல் ஒரு கொடுமை எங்கன்னா நடக்குமா? யோசிச்சு பாருங்கள். வேங்கை வயல் போல் நாங்குநேரி, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை நடந்துட்டுருக்கு.
ரிப்போர்ட் இதெல்லாம் ரிப்போர்ட் ஆகாத விஷயங்களே சொல்கிறேன். எவிடன்ஸ் கதிரை கேளுங்க, அவர் சொல்வார் தீண்டாமை எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்குன்னு. இதில் சமூக நீதின்னு வேற பெருமை, பெண்கள் விடுதலைன்னுவார். ஆனால் அவங்க சொந்த தங்கச்சிக்கு தான் எப்போ பாரு பெரியார் விருதை கொடுப்பாரு. ஏன்னா ஊரில் எந்த தங்கச்சியுமே இல்லை. கேட்டால் நான் அண்ணன்வார் உதயநிதி, அப்பான்வார் ஸ்டாலின். ஆனால் யாருக்கும் அப்பாவாகவும் இருக்க மாட்டாங்க, யாருக்கும் அண்ணாவாகவும் இருக்க மாட்டாங்க. அதுதான் திமுக.
தமிழ்நாட்டில் இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு மத்தியில் துணை முதலமைச்சருக்கு பிறந்தநாள் ஒரு கேடா அப்படிங்கிற குற்றச்சாட்டை விமர்சனத்தை முன் வச்சிருக்கீங்க. நம்ம பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் முன்வைக்கிறோம். பொதுமக்கள் வரக்கூடிய தேர்தலில் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க.
பொதுமக்கள் இல்லை, சில பொதுமக்களே இல்லை சார். இந்த ஆட்டம் பாட்டம் ஒயிலாட்டம் இந்த கவர்ச்சி நடனங்களை பொதுமக்களே சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க, நேரில் வேற பார்க்குறாங்க. ஏன் நான் க்யூவில் நின்று கஷ்டப்பட்டுக்கிறேன், எனக்கு கோதுமை ஒழுங்காக வர மாட்டேங்குது, அரிசி ஒழுங்காக வரமாட்டேங்குது, தண்ணி ஒழுங்காக வரமாட்டேங்குது, சாக்கடை அடைச்சி கிடக்குது, இன்னும் வேற மழை வரப்போகுதுன்றாங்க, புயல் வரப்போ பொதுமக்களே வேதனையில் இருக்காங்க. உங்கள் ஆட்டம் பாட்டெல்லாம் இன்னும் டிசம்பர் நியூ இயர் நிறைய போயிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இன்னும் டிசம்பர் வேற வச்சிருச்சா அதில் ஒரு கிறிஸ்மஸ் விழான்னு ஊருக்கு போயிடுவாங்க. ஐ மீன் ஊருக்கு இல்லை, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. நியூ இயர்னா அதில் வேற ஒரு கொண்டாட்டம் போவோம். ஆக மொத்தம் இவங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம், அவ்வளோதான் சார்.
நிறைய விஷயங்கள் முன் வச்சிருக்கீங்க. மக்கள் ஒரு முடிவுக்கு வருவாங்க, அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இருபத்தாறில் நல்ல முடிவுக்கு வருவாங்க சார், அதிமுக வரணும்னு.
நன்றி மேடம்.
நன்றி.